தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நம்ம Traditional twenty four channel சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Traditional twenty four, நான் உங்கள் விக்னேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி நம்ம எல்லாரும் கடவுளை நோக்கி ஒரு ஒரு கோயிலுக்காக போயிட்டு டெய்லியும் பிரார்த்தனை பண்ணுவோம். ஸோ ஒரு சிலவங்க விநாயகர், முருகர், சிவன் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுவாங்க. இன்னும் ஒரு சிலவங்க பார்த்து பார்த்தீங்கன்னா வாராகியம்மன், பிரத்யங்கராதேவி, மாரியம்மன், காளியம்மன் இப்படிலாம் போய் சொல்லிட்டு சாமியை வந்து வணங்குவாங்க. ஆனால் ஒரு சிலர், அதாவது விவரம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்களை வணங்குவாங்க. அந்த மாதிரியான சித்தர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகம். ஒரு சிலவங்களுக்கும் சரி, நிறைய பேருங்களுக்கும் சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரியாக வந்து அந்த ஒரு ஆற்றல் வந்து எழும்பும். எங்கே இருக்காங்க? மலையில் இருக்காங்களா, இல்லை பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலில் இருக்காங்களா, இல்லை ஜீவ சமாதி மூலியமாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சித்தர்களை தேடி கண்டுபிடிச்சி போயிட்டு நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் போயிட்டு நம்மளால் வணங்க முடியாது. நிறைய பேருக்கு வந்து சித்தர்கள் எங்கே இருக்காங்கன்றது ஒரு பெரிய புதிராகவே இருக்கும். ஆனால் நம்ம ஊர் சிதம்பரத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சித்தர் கோயிலுங்க.
அதாவது
சித்தர்களில் மிக முக்கியமானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள். அப்பேற்பட்ட பதினெட்டு சித்தர்களுக்கு ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்குது. அதுவும் நம்ம சிதம்பரத்துக்கு மிக அருகிலே. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்துலேருந்து கடலூர் போகிற வழியில் பீமுட்லூர் என்ற இடத்திலிருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் சம்பந்தம் என்ற கிராமத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த கோவிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களுக்கான திருவுருவ சிலைகளை வந்து இங்கே வந்து நிறுவியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள்னாலே மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை கும்பிட்றவங்க, சிவனை சிவனடியார்கள் இந்த மாதிரியாக தான் வந்து சித்தர்கள் வந்து உருவாகிருப்பாங்க.
அது மட்டும் சிவன்
ஸோ அந்த மாதிரி பதினெட்டு சித்தர்கள் மட்டும் இல்லாமல் இங்கே சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆலயமே அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த சிவனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமூலநாதர் மற்றும் உமையாள் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிவன் மற்றும் பார்வதி வந்து சன்னிதானத்தில் காட்சி அளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தில்லை நடராஜ பெருமானுக்கும் இங்கே ஒரு தனி ஒரு சிலை சன்னதி அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி எப்படி வரணும், என்னென்ன டைமிங்கில் வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலில் இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சித்தர்கள் இங்கே இடம்பெற்றிருக்காங்க அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிதம்பரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பதினெட்டு சித்தர்களுக்கு ஒரு சூப்பரான கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அவங்களுக்கு அவங்களுக்கு
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த ஒரு வீடியோஸ் போட்டாலும் அது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
அது உங்களுக்கு கூட
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
शङ्करं करुणामूर्तिं प्रथितम् शङ्करं करुणामूर्तिं प्रणम्य परया मुदा विनयावनता भूत्वा पप्रच्छ परमेश्वरी। भगवन् भव सर्वज्ञ भवतापहराव्यया त्वत्तश्रुतं महादेव परया मुदा विनयावनता भूत्वा पप्रच्छ परमेश्वरी। भगवन् भव सर्वज्ञ भवतापहराव्यया त्वत्तश्रुतं महादेव सर्वं नाम सहस्रकम्। नटेशस्य तु नामानि न श्रुतानि मया प्रभो। असकृत्प्रार्थितोऽपि त्वन्न तत्कथितवानसि। इदानीं कृपया शम्भो वद वाञ्छाभिपूर्तये। श्रीशिवः साधु साधु महादेवी पृष्ठं सर्वजगद्धितम्। पुरा नारायण श्रीमान् लोकरक्षापरायणः। क्षीराब्धौ सुचिरं कालं साम्बमूर्तिधरं शिवम्। मामेकाग्रेण चित्तेन ध्यायन्यवसदच्युतः। तपसा तस्य सन्तुष्टः प्रसन्नोऽहं कृपावशात्।
மக்களே இப்போ பாருங்க, நம்ம வந்து கோவில்கிட்ட வந்தாச்சு. ஸோ எனக்கு பின்னாடி தெரியறது தான் வந்து கோவில். ஸோ வாங்க மூலஸ்தானத்தை உங்களுக்கு நான் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா பதினெட்டு சித்தர்கள் இருக்கக்கூடிய கோவில் அதுக்கு அப்படியே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஸோ அந்தாண்ட இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஒரு ஒரு கோயிலுக்கும் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுடைய தல விருட்சம். ஸோ இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வில்வ மரத்தை வந்து தல விருட்சமாக அமைச்சிருக்கிறாங்க. ஸோ வில்வ வில்வ மரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான மரமாக இருக்கும், பெரிய மரமாக இருக்கும். ஆனால் இந்த கோவில் வந்து கட்டி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக தான், அஞ்சு வருஷம் தான் ஆகுது. ஸோ அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான வில்வ மரம் இதை பாருங்க. இதுதான் வந்து இந்த கோயிலுடைய தல விருட்சம். ஸோ வந்து தண்ணி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க கோயில் உள்ள போகலாம்.
वानस्मि विष्णवे तेन जित्वा सुरान् सर्वान् ररक्ष सकलं जगत्। सार्वात्म्ययोगसिद्धिं च प्राप्तवानम्बुजेक्षणः। तदेव प्रार्थयस्यद्य नाम साहस्रमम्बिके। पठनान्मननाद्यस्य नृत्यं दर्शयति प्रभुः। सर्व
மக்களே இங்கே பாருங்க. ஸோ கோவில் உள்ள வந்தாச்சு. இது பாருங்க, முதலாவதாக நமக்கு வந்து நந்தி தேவர் வந்து இங்கே காட்சி அளிக்கிறாங்க. இங்கே பாருங்க நந்தி பகவான். ஸோ அதுக்கு அப்படியே நேராக வந்து பார்த்தீங்கன்னா திருமூலநாதருடைய சந்நிதி. இடது வலது புறங்களில் வந்து விநாயகப் பெருமான் மற்றும் முருகப்பெருமான் வந்து காட்சியளிக்கிறாங்க. ஸோ மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான அப்படியே கண் பறிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு அற்புதமான சிவலிங்கம். ஸோ அதுக்கு அருகாமையிலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இவங்க தான் வந்து உமையாள் பார்வதி. இங்கே பாருங்கள். ஸோ இவங்களுடைய திருமேனிகளும் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதற்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தில்லை நடராஜர் எம்பெருமான் பாருங்க, எவ்வளோ ஒரு ஆனந்த தாண்டவத்தில் சூப்பராக காட்சியளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கோவிலுக்கு உள்ளே வந்தாலே ஒரு மன அமைதி, மன நிம்மதி கிடைக்கிது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், அதுக்கப்புறம் இந்த சைடு சந்திர பகவான். இங்கே பாருங்க மக்களே. ஸோ இவரை தான் வந்து நந்த நந்தனார். ஸோ நந்தனாருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலை அமைச்சிருக்கிறாங்க. ஸோ நந்தனார் வந்து எப்படி நடராஜருக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கதை இருக்கிறதோ அதே மாதிரி வடிவமைப்பை இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து நந்தனார் நேராக வந்து பார்த்து திருமூலநாதரை வந்து கும்பிட்ற மாதிரியான ஒரு காட்சிகளை வந்து இங்கே அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் இவங்க வந்து நால்வர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர். ஸோ இவங்களுடைய அந்த சிலைகளையுமே இங்கே அமைச்சிருக்கிறாங்க. கோவிலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நடராஜருடைய ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு இங்கே வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. ந நடராஜர் மற்றும் சிவகாம சுந்தரி அம்மன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாருங்க? இவங்க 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 வந்து பார்வதி தேவியாங்க. எப்போ எனக்கே தெரிலப்பா, பார்வதி தேவி தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இவங்களுமே பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து நடராஜர் ஆனந்த தாண்டவத்தை ஆடக்கூடிய அந்த ஒரு காட்சி. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பிரமிப்பாக சூப்பராக இருக்குது. மறக்காமல் இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குதுன்றது நம்ம சேனல் மூலயமா நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்கிறோம். ஸோ வாங்க, இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு கோவிலுக்குமே நம்ம போவோம். இதுக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது
शिवङ्करः शिवतरः शिष्टहृष्टः शिवागमः अखण्डानन्दचिद्रूपः परमानन्दताण्डवः।
மக்களே. அப்படி இந்த கோவிலுக்கு சன்னிதானத்துக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பதினெட்டு சித்தர்களுக்கான சிலைகள் வந்து உள்ளே இருக்குது. இதுக்கு அப்படியே இடது பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருடைய ஒரு பிரம்மாண்டமாக சிலைங்க. திருவள்ளுவர் நம்ம ஊர்லலாம் சரௌண்டிங்கில் எங்கேயுமே இருக்க மாட்டார். ஆனால் திருவள்ளுவருக்குன்னு ஒரு தனி ஒரு சந்நிதியை வந்து இங்கே அமைச்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு செம்மையாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வந்தாலே அப்படியே மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் போல், அந்த மாதிரி இருக்குது. ஸோ வாங்க உள்ளே போவோம். சித்தர்கள் இங்கே பாருங்க. இங்கே வந்து மூலஸ்தான கரவு கருவறையில் வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்திய மாமுனிவர். இதோ பாருங்க மக்களே, அகஸ்திய மாமுனிவருடைய கருவறையில் அவங்களுடைய மனைவியான லோபமித்திரை இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்து இங்கே காட்சியளிக்கிறாங்க. ஸோ பாருங்க, இதற்கு அப்படியே சுற்றுப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சித்தர்களுடைய சிலைகளை வந்து இங்கே பேரோடையே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பாருங்க மக்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சித்தர்களுடைய திருவுருவ சிலைக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்திய மாமுனிவர், இங்கே பாருங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மகான் திருமூலர். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போகர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலங்கி சித்தர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோரக்கர். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவூரார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டைநாதர். அதுக்கப்புறமா இந்தாண்ட சைடு அப்படியே வந்தீங்கன்னா இந்த பாருங்க தேரையர், அதற்கப்புறம் ராமதேவர், அதுக்கப்புறம் குதம்பை சித்தர், அதுக்கப்புறம் கொங்கனார், அதுக்கப்புறம் மச்சமுனி, அதுக்கப்புறம் புன்னாங்கீசர், அதுக்கப்புறம் இடைக்காடர், அதுக்கப்புறம் கமலமுனி, லாஸ்ட்டாக புலிப்பாணி சித்தர். ஸோ சித்தர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சிகளாக அமைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கோவிலுக்கு மறக்காமல் வாங்க, எல்லாரும் வர வேண்டிய கட்டாயமான ஒரு கோவில். ஸோ ரொம்ப அமைதியாக இருக்குது. யா கொஞ்சம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இன்னும் அமைதிக்கு மேலே அமைதி. நீங்கள் இங்கே வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் உக்காந்து சித்தர்களை நினச்சி தவம் தவம் இருக்கலாம், தியானம் பண்ணலாம். ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஆலயம். நம்ம ஊர் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பீமுட்லூர் என்ற கிராமத்திலிருந்து ஒரு கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் அப்படியே கடந்து வந்தீங்கன்னா சம்பந்தம் என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். பா அந்த டிஸ்கிரிப்ஷனை டச் பண்ணிங்கன்னா அப்படியே அந்த லொக்கேஷனே உங்களை கூப்பிட்டு வந்துடும். மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருவருடைய அந்த சிலைகள், அந்த உருவ உருவத்தை வந்து படமாகவே இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. நான் பாருங்கிறேன்.
புலஸ்தியர். எல்லாம் வந்து கீழே பார்த்து கும்பிட்டுட்டு போயிடாதீங்க, மேலேயும் இருக்காங்க. ராமதேவர் பாருங்க, குதம்பை சித்தர், கொங்கனார் தெரியுறாங்களா, சிவவாக்கியர், மச்சமுனி, புன்னாங்கீசர், இடைக்காடர், கமலமுனி, புலிப்பாணி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து விநாயகரும் விநாயகரை வந்து சித்தர்கள் வழிபடுறது மாதிரியும், இந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான சித்தர்கள் வந்து வழிபடுற மாதிரியான காட்சிகளை இங்கே அமைச்சிருக்கிறாங்க. மக்களே, இதை பாருங்க, இதுதான் இந்த கோவிலுடைய தலவிருட்சம் வில்வ மரம். பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஒரு சின்னதாக பார்க்கறதுக்கு சூப்பராக அப்படியே ஒரு மன திருப்தியோடு வந்து வழிபடலாம். அழகாக இருக்காங்க பாருங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் வந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய திருமூலநாதர் உமையாள் பார்வதி கோவிலுக்கு வாங்க. அதுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் கோவிலில் இருக்கக்கூடிய சித்தர்களை வந்து கண்டிப்பாக வணங்குங்க. ஸோ மக்களே, இங்கே பாருங்க. ஸோ சித்தர்களை பார்த்தீங்களா? ஸோ நான் வந்து கருவறை முதற்கொண்டு உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்து சாமி தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சித்தர்களை தேடி நம்ம பெரிய பெரிய மலைகள், இமயமலை முதற்கொண்டு நம்ம வந்து நிறைய பேருக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பர்வதமலை, பழனி, சதுரகிரி, வெள்ளையங்கிரி, அதுக்கப்புறம் பொதிகை மலை, அகஸ்திய மலைன்னு சொல்லிட்டு ஏராளமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் சித்தர்களை தேடி அலைவீங்க. ஆனால் அங்கெல்லாம் போ போனீங்கன்னா நல்லதுதான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அங்கெல்லாம் போக முடியாதவங்க ஒரு சித்தர்களை வந்து தனித்தனி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு சித்தர்களை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துக்கு வந்து திருமூலர், அப்புறம் சீர்காழிக்கு வந்து சட்டைநாதர், திருவாரூருக்கு வந்து கமலமுனி அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஊர்களுக்கும் ஒரு ஒரு சித்தர்களை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் இந்த பதினெட்டு சித்தர்களும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம், அதுவும் நம்ம சிதம்பரத்துக்கு பக்கத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தம் என்ற கிராமத்துக்கு உள்ள அமைஞ்சிருக்குது. ஸோ லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த லொக்கேஷன் உங்களுக்கு காட்டும். அப்படியும் இல்லை அப்படின்னா ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி சிதம்பரத்துலேருந்து கடலூர் வர வழியில் முட்லூர், பி முட்லூர், அதாவது பரங்கிப்பேட்டை பிரியும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட அந்த எம்ஜிஆர் சிலை இருக்கும். அதுலேருந்து கடலூர் ரோட்டில் தான் நீங்கள் வரணும், பரங்கிப்பேட்டை ரோட்டில் போயிடக்கூடாது. அதுலேருந்து கடலூர் ரோடு, அந்த கடலூர் ரோட்லேயே வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். கார்னரில் கூட ஒரு கோவில் இருக்கும். அங்கே கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க சம்பந்தம் கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கூகுள்லேயே போயிட்டு நீங்கள் சம்பந்தம் கிராமம்னு போட்டிங்கனாலும் வரும். ஸோ அதுக்கு உள்ளே அப்படியே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பெரிய ஒரு கோயில் இருக்குது. அது அப்படி அது அப்படியே பின்னாடி சைடே இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்க வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
திருவள்ளூர் முதற்கொண்டும் இங்கே வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஒரு மனசுக்கு திருப்தியாக ஒரு ரொம்ப ஒரு இனிமையாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்பட்றா இங்கே இருக்கிற கோவில் இவ்வளோ வருஷ காலமாக நம்ம இவ்வளோ வருஷ காலம் காலம் கழித்து நமக்கு சித்தர்கள் அருளோட கிடச்சிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த ஆனந்தத்தோட நான் இங்கேருந்து கிளம்ப போகிறேன். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். கோயிலோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் திறந்துருக்கும். அதுக்கப்புறம் மதியம் மூணு மணிலேருந்து இல்லை மூன்றரை மணிலேருந்து நைட்டு ஒரு எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் திறந்துருக்கும். டெய்லியுமே கோவில் திறந்து திறந்துருக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வெயிட் பண்ணலாம். நிழலாக இருக்குது. திறந்ததுக்கப்புறம் உள்ளே போயிட்டு கண்டிப்பாக தியானம் பண்ணுங்கள். ஒரு மணி நேரமாக தியானம் தியானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக சித்தர்களோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கடவுளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை யார் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தான் நிறைவேற்றுவாங்க. ஸோ நீங்கள் டைரெக்டாக கடவுள்கிட்ட வேண்டி அந்த நிறைய அந்த ஒரு குறிப்பிட்ட ஆசைகள்லாம் நிறைவேறல, கடவுள்கிட்ட வேண்டியது வேண்டதே வேஸ்ட் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ், அதாவது இப்போ நீங்கள் ஒரு போஸ்ட் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு போஸ்ட் அனுப்புறீங்க, அந்த போஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கறது யார்? அந்த மாதிரி அந்த ஸ்பீட் போஸ்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அவங்கள்ட்ட போய் பண்ணீங்கன்னா அவங்க தானே கொண்டு போய் சேர்ப்பாங்க அடுத்தவங்கள்ட்ட. ஸோ அந்த மாதிரி கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு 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 பேச்சுவார்த்தைகளை, அந்த ஒரு ஆசைகளை சித்தர்கள் மூலியமாக கடவுள்கிட்ட போய் நிறைவேற்றுவாங்க. ஸோ அதனால் சித்தர்கள்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அது நூறு பர்சன்டேஜ் கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட கடவுள்கிட்ட போய் சேரும். ஸோ கடவுளும் சீக்கிரமாகவே உங்களுக்கு நிறைய நல்லதுகள் செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சித்தர்களை என்றைக்குமே மறந்துடாதீங்க. மறக்காமல் வந்தீங்கன்னா சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஸோ நானுமே இதுக்கப்புறம் டெய்லி இங்கே வரலான் இருக்கேங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் அண்ட் பீஸ்ஃபுல்லான இடமா இருக்குது. ஸோ நீங்களும் வாங்க. இதோட விசேஷம் எப்பப்போ அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் வாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோயிலோடைய ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ ஒன்று போடுவோம், அதையுமே பாருங்கள். அதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னும் கொஞ்சம் சுருக்கமாகவே சொல்லியிருப்பேன். ஸோ அவ்வளோதான். இதோட நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை ஒரு சூப்பரான வீடியோட மீட் பண்ணுறேன். Until then, bye bye, see the next video.
चित्सभानायकं वन्दे चिन्ताधिकफलप्रदम्। अपर्णास्वर्णकुम्भाभ कुचाश्लिष्टकळेबरम्। विराट्हृदयपद्मस्थ त्रिकोणे शिवया सह सयो मे कुरुते लास्यम् अष्टलक्ष्मीः प्रयच्छतु। श्रुतिस्तम्भान्तरे चक्रयुगे गिरिजया सह सयो मे कुरुते लास्यम् अष्टलक्ष्मीः प्रयच्छतु।